Hi friends, welcome back to Judy's lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த vlog வந்து திருவிழா vlog தான் ஆஸ் யூஷுவல். முன்னாடி வந்து கரகம் அதெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. இது வந்து செகண்ட் அப்படியே பார்ட்டு டூ மாதிரி வந்து போடுறேன். திருவிழா அந்த கும்பம் வந்து கலைக்கிறத வந்துட்டு அப்படியே வந்து நீங்கள் பார்ப்பீங்க இந்த வீடியோ ஃபுல்லாகவே. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அங்கே போயிட்டு சாப்பாடு சாப்பாடு சாப்பிட்றதுல வந்து காமிச்சிட்ருக்கேன். என்னென்னா உள்ளே வந்துட்டு கர திருவிழா யார் வந்து எடுக்கிறாங்களோ அவங்க வந்துட்டு அம்மனுக்கு வந்துட்டு வெஜிடபிள் சாப்பாடு, சாம்பார், வடை அந்த மாதிரிலாம் வந்து பொரியல் எல்லாம் செஞ்சு வந்து படைப்பாங்களாம். ஸோ அவங்க வந்துட்டு உள்ளே இது பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே மொத்தமாக ஒன்றா கலரி கும்பம் சாப்பாடு மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. செம்ம செம்மையாக இருந்தது, டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. ஸோ சாப்பாடு வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு கரகம் வந்துட்டு சுற்றிட்டு உள்ளே தேரில் வந்துட்டு ஏற்றுறாங்க இப்போ தான். ஸோ அது வந்து டிஸ்ட்ரிலாம் வந்து சுற்றி அதை அதுக்கப்புறம் தான் வந்து வந்து எடுப்பாங்களாம் சாமியை. ஸோ எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம்ன்றனால இப்போ தான் வந்து அதெல்லாம் வந்து பார்த்துட்ருக்கேன், தெரியல. ஸோ அஞ்சு இது ஃபஸ்ட்டு வந்து காமாட்சி அம்மன் விளக்கு அண்ட் நெக்ஸ்ட்டு பூசணிக்காய் அதை சுற்றுறாங்க பாருங்கள். காமாட்சி அம்மன் விளக்கு அண்ட் நெக்ஸ்ட்டு பூசணிக்காய், அப்புறம் தேங்காய், அதுக்கப்புறம் எலுமிச்சப்பழம், அதுக்கப்புறமா ஏதோ ரெட்டு பிளாக் ஏதோ சாப்பாடு மாதிரி ஏதோ வச்சுருந்தாங்க அது. ஸோ எல்லாத்துலேயுமே கற்பூரம் வச்சு அஞ்சு பேர் வந்துட்டு ஒரு மூணு சுற்று மாதிரி சுற்றுனாங்க. ஸோ எலுமிச்சப்பழம் வச்சு இதோ பாருங்கள், எங்கள் மாமியார் தான் வந்து எலுமிச்சப்பழம் வந்து சுற்றுறாங்க. ஸோ மூ அஞ்சு லேடிஸ் வந்துட்டு மூணு சுற்று வந்து அந்த தேரை வந்து சுற்றி சுற்றி வந்து வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் வந்து புதுசாக இருந்தது பார்க்கவே எனக்கு. ஸோ நல்லபடியாக வந்து முடிஞ்சிச்சு அன்றைக்கி தேருமே வந்துட்டு. ஃபுல்லாகவே நான் வந்து கொடுத்துருப்பேன் vlog ஃபுல்லாக வந்து பாருங்கள். பிடிச்சிருக்கவங்க வந்து பாருங்கள். இந்த மாதிரி vlog பிடிக்கும் அப்படின்னா வந்து பாருங்கள். உங்கள் ஊர் திருவிழாலாம் வந்து எப்படி நடக்கும் அப்படின்றத வந்து எனக்கும் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். எங்கள் ஊர் திருவிழா வந்து இதுதான் வந்து சிம்பிளாக வந்து நடந்து முடிஞ்சுது. பட் என்ன ஆச்சுன்னா செம்ம மழை. நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன், கண்டினியூவாக வந்து பாருங்கள். ஆரம்பித்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து பயங்கர மழை. ஏரியாவுள்ள வந்துட்டு போக முடியல, ரவுண்ட்ஸ் வந்துட்டு போக முடியல, தேர் எடுத்துகிட்டு உள்ளேயே வந்து நகர முடியல எங்களால். ஸோ சிம்பிளாக வந்து மெயின் ரோட்லேயே வந்து போயிட்டு வர மாதிரி வந்து ஆயிடுச்சு அன்றைக்கி. பாருங்கள், தேர் வந்து இப்படி இப்படி நவுத்தி எடுக்கிறாங்களா, கொஞ்சம் தான் இப்படி நவுத்திட்டு சும்மா சும்மா அந்த சுற்றினதுக்கப்புறமா நவுத்திட்டு எடுப்பாங்களாம். ஸோ கொஞ்சம் இப்படி ஃப்ரண்ட்டில் போயிட்டு அதுக்கப்புறம் பேக் வந்துட்டு இது பண்ணாங்க. ஸோ மாமியார் மாமனாருக்கு வந்து மரியாதை செஞ்சுட்டு இருக்காங்க அந்த பசங்க, ஃப்ரெண்ட்ஸு, ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். ஸோ பாருங்கள், ஆரம்பித்த உடனே செம்ம மழை. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே வந்து நல்ல மழை. அங்கேயே வந்து நின்றுட்டு இருந்தோம் நாங்கள். கோயில் உள்ளே எல்லாருமே வந்து போயிட்டோம். திருப்பி ரிட்டன் வந்துட்டு கோயில் உள்ளே போயிட்டு அப்படியே வந்து உக்காந்துட்டு இருந்தோம். அவ்வளோ மழை, அது நின்ன மாதிரியே இல்லை. அதாவது கொஞ்சமாக கூட பெய்யல, நல்ல மழை. நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், செம்ம அடி அடின்னு அடிக்குது மழை. அது பாருங்கள், பிச்சு எடுக்குது மழை, நகரவே முடியல எல்லாராலையுமே. சாமி வந்து கற்பூரம்லாம் காமிச்சு அங்கேயே சிலர் வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. பட்டு மழை வந்து நின்று பாடு இல்லை. ரொம்ப நேரமாக கிட்டத்தட்ட ஒன்றரை ஹவர் மேலேயே வந்து ஆயிடுச்சு.
டென் தேர்ட்டிக்கு தான் என்னமோ ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்து ஒரு டுவெல் ஓ கிளாக் வரைக்குமே கூட உள்ளேயே தான் வந்து நாங்கள் நின்றுட்டு இருந்தோம். டுவெல் டுவெல் தேர்ட்டி ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ நேரம் வரைக்கும் நாங்கள் உள்ளே தான் வந்து நின்றுட்டு இருந்தோம். சரி மழை வந்து நின்ன பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணி சரி ஏரியாவில் வந்து போவேன். நான் ஏன் அப்படி ஏரியாவில் போக முடியல அப்படின்னாக்கா பள்ளம்லாம் தோண்டி கொஞ்சம் ட்ரைனேஜ் ப்ராப்ளமாக இருந்தது. ஸோ கொஞ்ச நாளாக வந்து ஒரு ஒர்க் நடந்துகிட்ருக்கு ஏரியாவில் ஃபுல்லாகவே. ஸோ அந்த டைமில் வந்துட்டு நம்ம இதை எடுத்துகிட்டு போனோம்னா ஃபுல்லாகவே சேறு பயங்கரமாக ஆகிடும். சக்கரம் போய் உள்ளே மாட்டிக்கிச்சுன்னா ரொம்ப கஷ்டம் எடுக்கிறதுக்கு. அதனால் வந்துட்டு எல்லோரும் ஒன்றா சேர்ந்து டிசைட் பண்ணிட்டாங்க, வெறும் மெயின் ரோடு மட்டும் போயிட்டு பின்னாடி ஒரு தெருவு இருக்குது, ஸோ அங்கே மட்டும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் மழையில நனைஞ்சு தண்ணி பாருங்கள் எவ்வளோ நிற்கிது. இப்போ வந்து கொஞ்சம் லேசாக வந்து பெய்ய ஆரம்பிச்சிச்சு மழை. ஸோ ஓகே அப்படின்னு சொல்லி ஏரியா ஃபுல்லாக என்னென்னா ட்ரைனேஜ் இது வந்துட்டு கொஞ்சம் தோண்டி இருக்கனால பள்ளம் பள்ளமாக சேறு நிறைய வந்து இருக்கும். ஸோ மண் மண்ணாக இருக்கனால இப்போ மழை பெஞ்சால் சேறு ஆகிடும். தேர் போச்சுன்னா வந்து சக்கரம் மாட்டிச்சுன்னா எடுக்கிறது ரொம்ப ரிஸ்க் இல்லைங்களா? ஸோ அதனால தான் வந்து அந்த முடிவுக்கு வந்துட்டாங்க. த காஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பாக எப்படியாவது போயிட்டு வந்திருப்போம் உள்ள ரவுண்ட்ஸு. இல்லை மழை அப்படின்றனால சரி தேவையில்லாமல் ரிஸ்க் வேண்டாம், எல்லாருமே வழுக்கும், ரொம்ப ரிஸ்கி அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி டிசைட் பண்ணிட்டாங்க எல்லாரும் சேர்ந்து. ஸோ மெயின் ரோடு மட்டும் போயிட்டு இன்னொரு ரோடு போனால் அந்த ரோடும் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அப்படியே வந்து போயிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம் சாமியை அப்படின்னு சொல்லிட்டு. நைட்டு அந்நேரத்துலேயும் பாருங்கள் கிட்டத்தட்ட டுவெல் தேர்ட்டி மேலே ஆகிட்ருக்கோம் டைமு. ஆனால் அந்த டைம்லேயும் பாருங்கள் அந்த இடத்துல வந்துட்டு செம்ம வண்டி வந்து செம்ம டிராஃபிக்கு. ஸோ எப்போவுமே வந்து லேட்டாக தான் எடுப்பாங்க. ஏன்னா மெயின் ரோடு வரோன்றனால டிராஃபிக்காக இருக்கும் அப்படின்ற ரீசன்னாலே வந்து லேட்டாக எடுப்பாங்க தேர். இந்த தேராக இருக்கட்டும் மாதா தேராக இருக்கட்டும். ஆனால் டுவெல் தேர்ட்டிக்கு மேலே எங்கேப்பா போகிறீங்க நீங்களா அப்படின்ற மாதிரி எல்லாம் அவ்வளோ வண்டி அவ்வளோ டிராஃபிக் பாருங்கள் எங்கள் ஏரியாவில். அந்த டைமுக்கு மழையிலையும் வந்துட்டு சுற்றிட்டு இருக்காங்க எல்லாருமே ஜாலியாக. மின்னல் பாருங்கள் எப்படி பின்னாடி அடிக்குது பாருங்கள், செம்மையாக. அந்த அளவுக்கு தான் மழை இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கும் கீழே தண்ணி எவ்வளோ தேங்கி இருக்குன்ட்டு, அந்த அளவுக்கு மழை. பட் நாங்கள் போ சுற்றும் போது இருந்தது மழை, ரொம்பன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு மழை இருந்துகிட்டே தான் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் செம்ம கோல்டு ஃபீவர்லாம் வந்துடுச்சு என் பொண்ணுக்கு. அந்த மழையில் வந்து நனைஞ்சு, புதுசு இல்லையா மழை, ஸோ அதில் வந்து நனைஞ்சு கொஞ்சம் செட் ஆகாமல் ஆயிடுச்சு. வேறு வழியில் சாமிக்காக அப்படின்னும் போது நம்ம வந்து சுற்றலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்பயுமே எங்கள் ஜனங்கள்லாம் வந்து நிறைய பேர் வந்து கொஞ்சம் கூட வந்துட்டு தான் இருந்தாங்க. அப்படியே மெயின் ரோடு போயிட்டு அந்த பேக் சைடு ஒரு ஏரியா இருக்குது. ஸோ அந்த ஏரியாலையும் வந்துட்டு கொஞ்சம் போயிட்டு சுற்றிட்டு வந்து வந்துட்டோம். ஸோ ம ஆனால் மழையிலையுமே எல்லாருமே கொஞ்சம் ஆர்த்திலாம் காமிக்கிறது எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ முடிஞ்ச உடனே திரும்பவும் வந்து ஏரியாவில் வந்து நிறுத்திட்டு அனௌன்ஸ் வந்து பண்ணிட்டாங்க எல்லாருமே. ஸோ நீங்கள் ஏரியா உள்ளே இருக்கவங்க வந்துட்டு கோயில்கிட்டேயே வந்து இந்த மாதிரி பண்ணிக்கோங்க, ஏன்னா ரோடு சரியில்லாத காரணத்தினால உள்ளே வர முடியாது தேர், அதனால் நீங்கள் வந்து இங்கே வந்து ஆர்த்தி காமிச்சிட்டு தேங்காய் உடச்சிட்டு வந்து போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறமா எல்லாருமே தேர் முடிஞ்சு நாங்கள் போகிறதுக்குள்ளேயே நிறைய பேர் வந்து கோயிலான வந்து நின்றுட்டு இருந்தாங்க. ரவுண்ட்ஸ் போயிட்டு வரத்துக்குள்ளே என் பசங்க அங்கே பிரசாதத்தை கொடுத்தா என்னென்ன பண்ணிகிட்டு இருக்குதுங்க பாருங்கள். ரெண்டும் சுண்டல், தப்பாக நினச்சிக்காதீங்க, குழந்தைங்க தான் அது ரெண்டும். பட் சாப்பிட்டோம்.
இவ வந்துட்டு அங்கே ஏரியாவில் இருக்கா. நீ தேர் தேர் வந்து இவங்க தான் வந்து அம்மன் தேர் வந்து இவங்க தான் ஸ்பான்சர், இவங்க தான் வந்து எடுக்கிறாங்க. ஸோ இவங்க வீட்டில் இருந்தால் அந்த லஞ்சுலாம் வந்து சாப்பாடெலாம் வந்து டின்னர் வந்திருந்தது. மாதா தேர் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் லாஸ்ட் இயர் வந்து போட்டிருப்பேன். மாதாக்கு புடவை கட்டுறது எல்லாமே வந்து அவள் தான். குழந்தை பாவம் அந்நேரத்துக்கு டூ ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. ஸோ நான் காஃபி போட்டு வரேன்க்கா, உங்களுக்காக வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தேர் வந்து கோயிலுக்கு வந்து சேர்ந்த உடனே அவள் வீட்டில் போயிட்டு காஃபி, அப்புறம் பசங்களுக்கு பிஸ்கெட்டு அதெல்லாமே வந்து போட்டு எடுத்துகிட்டு வந்தா பாவம். இந்த இந்த டைமில் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். Thanks Sandhya அம்மா. ஸோ வந்துட்டு காஃபி சுட சுட மூணு பேருக்குமே காஃபி, பசங்க எனக்கு, அண்டு பிஸ்கெட்டும் வந்து பசங்களுக்கு கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு அதுக்கப்புறம் அந்த டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ்லாம் எங்கள் ஏரியா டான்ஸை வந்து பாருங்கள், பசங்களது பார்த்து வந்து என்ஜாய் பண்ணுங்கள். எங்கள் ஏரியா பசங்களோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ எல்லோரும் ஆஸ் யூஷுவல் ஆடுறது தானே, திருவிழாலே வந்து ஒரு ஜாலி தானே, என்ஜாய்மெண்ட்டு.
ஸோ தேர் முடிஞ்சு அவ்வளோதான். சாமி வந்துட்டு இறக்கி உள்ள கோயில் உள்ள வந்து வச்சிடுறாங்க. ஸோ அடுத்து வந்து நெக்ஸ்ட் டே வந்து அதோட நான் வந்து எடுத்திருப்பேன் கும்பம் வந்து விலாகு. ஸோ சாமி ஆடி கும்பம் வந்து கலைக்கிறது அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஸோ சாமி வந்து பாருங்கள், எவ்வளோ தேரில் பார்க்கும்போது குட்டியாக இருக்க மாதிரி இருந்தது. பட் இறக்கணுன்னு அவ்வளோ அழகாக பிரம்மாண்டமாக வந்து இருந்தது. அந்த ஜோடிப்பு எல்லாமே பார்க்கவே வந்து சூப்பராக இருந்தது. நான் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ த்ரீ தேர்ட்டி வரைக்கும் அங்கேயுமே இருந்துட்டு இருந்தோம். ஸோ அந்த டைமில் வந்து வண்டி கிடைக்காதுன்றனால அங்கேயே வந்து வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து வீட்டுக்கு வந்திருந்தோம் நாங்கள். ஸோ இது வந்து மோமோஸ். அவள் தான் நான் சந்தியா சொல்லியிருந்தேன் காஃபி போட்டு எடுத்தேன். அவள் அவங்க தங்கச்சி வந்து வீட்டில் செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்காக அந்நேரத்தில் அவள் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா. அதான் வந்து என் பையன் சாப்பிட்டுட்டு இருக்கான் வீட்டில், சூப்பராக இருக்கான் பாருங்கள். அவர் வந்து எக்ஸ்பிரஷன்ஸ் கொடுக்குறாரு. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் மோமோஸு, அந்த சட்னி அதெல்லாமே வந்துட்டு நல்லா சூப்பராக இருந்தது அந்த மோமோஸு. அவன் சாப்பிட்டு வந்து பசங்க ரெண்டு பேருமே வந்து சாப்பிட்டாங்க. நான் அவன் சாப்பிட்றத மட்டும் தான். பொண்ணு வந்து அன் அப்போவே நைட்டே வந்து வந்த உடனே வந்து சாப்பிட்டா. பையன் வந்து கொஞ்சம் வச்சு மறுநாள் வந்து கொஞ்சம் ஹீட் பண்ணி நான் வந்து கொடுத்தேன். அவள் வந்து அன்றைக்கி வந்த அன்றைக்கி நைட்டு நைட்டு மீன்ஸ் கிட்டத்தட்ட விடிஞ்சிடுச்சு. த்ரீ தேர்ட்டி மேலே ஃபோர் ஓ கிளாக் ஆகிடுச்சு நாங்கள் வீட்டுக்கு வரவே. அப்போவே வந்து உக்காந்து ஒரு ரெண்டு மூணு பீஸ் வந்து தட்டில் வச்சு அவள் வந்து சாப்பிட்டுட்டா. ஸோ நெக்ஸ்ட் டே வந்துட்டு அப்படியே நாங்கள் கும்பம் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் நான். ஸோ இதுக்கப்புறம் தான் ஆரம்பிப்பாங்க. இன்னும் சாமி ஆட ஆரம்பிக்கல. அவங்க வர்ணிச்சு ஒரு ஒரு சாமியாக வந்து ஆடி ஆரம்பித்து அதுக்கப்புறமா கும்பம் வந்து அங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். எல்லா வகையான சாப்பாடுமே வந்துட்டு அங்கே மொத்தமாக வந்து மிக்ஸ் பண்ணி வந்து வச்சுருக்காங்க. தனியாக வந்து டபராலையுமே இருக்கும். லாஸ்ட்டாக முடிஞ்ச உடனே இதையும் அதையும் ஒன்றா சேர்த்து எல்லாருக்குமே வந்துட்டு டிஸ்ட்ரிபியூட் வந்து பண்ணிவிடுவாங்க. ஸோ இது வந்து நெக்ஸ்ட் டே தான், சண்டே நைட்டு வந்து இந்த மாதிரி வந்து நடந்தது. ஸோ நான் வந்து முன்னாடியே போயிட்டேன். போயிட்டு கோயிலில் போய் உள்ளே போய் உட்காந்து உக்காந்துட்டோம். ஸோ அவங்க எதிர்க்க உட்காந்துருக்காங்க பாருங்கள், எல்லோ கலர் சாரீ. அவங்க தான் வந்து அந்த அம்மன், வேம்புலி அம்மன் சொல்லுவாங்களே, அவங்க மேலே தான் அந்த சாமி வந்து வரும். ஸோ ரெகுலராக அவங்க தான் அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க அவங்க. ஸோ அவங்க மேலே தான் அந்த சாமி வரணும்னா அவங்க தான் வந்து இந்த கும்பம் கலைக்கிறது அதெல்லாமே வந்து அவங்க தான் வந்து பண்ணுவாங்க. ஸோ லாஸ்ட்டாக வந்து சாமி ஆடி வந்து கலைப்பாங்க. ஒரு ரெண்டு மூணு சாமி ஆடுவாங்க வேறு சிலர். ஸோ அவங்க எல்லாம் ஆடி முடிச்சோன்னா லாஸ்ட்டாக இவங்க ஆடி கும்பம் கலைக்கிறது. இதெல்லாமே வந்துட்டு நான் ஃபஸ்ட் டைம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். எப்போவுமே சொன்ன மாதிரி கும்பம் சாப்பாடு மட்டும் வாங்கிட்டு வந்து ஹஸ்பண்ட் தருவார் நைட்டில் வீட்டில் சாப்பிடத்தோட சரி. அங்கே ஏரியாவில் வீடு இருக்கும் போதுமே சரி, நான் இங்கெல்லாம் வந்துட்டு நின்று பார்க்க கூட மாட்டேன். வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன். ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்து தருவாங்க, சாப்பிடுவேன், அவ்வளோதான். பட் இந்த தடவை வந்துட்டு ஃபுல்லாக போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது இது ஒரு புது, நிஜமாகவே ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக வந்து இருந்தது. இதெல்லாம் எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத வந்து பார்க்குறதுக்கு நிறைய ப்ரொசீஜரு அந்த மாதிரி வந்து நிறைய இருக்குது இல்லையா அம்மன் அப்படின்ட்டு சொல்லும் போது. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து நிறைய சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து பார்த்து பார்த்து வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த சாப்பாடு முட்டை சாம்பார், அப்புறம் கருவாட்டு குழம்பு, அப்புறம் சிக்கன் குழம்பு, என்னென்னமோ கீரை என்னென்னமோ இருந்தது. மொத்தமாக சேர்ந்து அதுலேயும் வந்து ஊற்றி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ லாஸ்ட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாருக்குமே வந்துட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அவங்க சாமி ஆடி ரெண்டு மூணு பேர் கொடுப்பாங்க, மீதியெல்லாம் வந்து இவங்க வந்து கொடுத்துருவாங்க.
பாம்பு எங்க அம்மா இருப்பது ஒரு காடு. அந்த ஊர் பேர் தெரியுமா? மேல்மலை உள்ள பதினெட்டு ஜாதி.
ஆமா
அவங்கவுங்க சுடுகாடு தான் அந்த கோயில் சுற்றி இருக்குது. நம்ம எப்படின்னா ஒரு முறை தான் போவோம். அந்த அம்மாவுக்கு தேர் வரும்போது தெரு கோயிலில் ஒரு பணம் இருக்கும்.
அங்காள தேவி இந்த அன்பான பூங்குடி மேல வந்து விளையாடுற தேவதை யார் தாயே? புட்லூர் அங்காள பரமேஸ்வரி ஆனந்தாயி பொதுவாக புடஞ்சடைச்சி மேல் மலையனூரிலே இரு இரு. அம்மா தாயே, யாருக்கு எந்த நோய் நொடி இல்லாம எந்த குறை இல்லாம நீ தான் பக்கத்துல இருக்கணும் தாயே. அக்கால தங்கையார் அஞ்சு ரெண்டு ஏழு பேரும் ஒக்க ஒரு வாடி இந்த பூஜையில வருவீங்களா? இந்த பூஜைக்கு அதிபதி அம்மா சரவணா அம்மா சரவணே அம்மா அங்க தங்கனியே அம்மா என் சாருணா தாயே தாயே அம்மா நீ ஊரல்ல அம்மா விளையாடி இங்க உத்தமியே தாயே கிராம தேவி அம்மா யாருண்டோ அம்மா உன்மாருட இங்க ஆடி வரே அம்மா வேணும் அம்மா. கோவிந்தா கோவிந்தா அம்மா ஆனந்தம்.
எங்க அம்மா ஊர்ல பணம் சேர்த்துவாங்க.
ஆமா
அவங்க நைட்டு பன்னெண்டு மணிக்கு போனாங்கன்னா அந்த ஒத்த மரம் தம்கி அடிச்சாலும் அந்த அம்மா கையில் ஏறுவாங்க.
ஆமா
எத்தனை கோடி பம்படி எத்தனை என்ன பண்ணி எல்லைக்கு அதிகாரி நம்ம பழைய வாழமா நகர்லயே அம்மா கிராமதேவி ஐயா கொஞ்சம் மோளகர் கொஞ்ச நேரம் அடிக்கணும் ஒத்தடி.
ஆ ஆ ஆ அம்மா விளையாடி இங்க உத்தமியே தாயே கிராமத்தேவி நீ ஓம்காரம் அம்மா போட்டல்லவோ இங்க ஓடி வர தாயே தாயே அம்மா நீ கோயிந்தா போட்டல்லவோ இங்க குறைகள் எல்லாம் தீரும் அம்மா. தாயே அம்மா யாரம்மா இந்த அன்பான பூங்குடி அம்மா
இந்த ஊர் மண்ணை காக்கிற வேம்புலி.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. சந்தோஷம் தானே உனக்கு? எந்த ஒரு குறை இல்லையே. வேத பரத்தனை ஏழு வருஷம், பஞ்ச பரத்தனை மூணு வருஷம், ஏதோ இந்த பாலகரெல்லாம் சேர்ந்து இந்த பூஜை நடத்துறாங்க. அவங்களுக்கெல்லாம் எந்த கஷ்டம் சிரமம் இல்லாம உன்னை நம்பி வந்திருக்கிற என் மக்களுக்கெல்லாம் எந்த ஒரு குறை இல்லாம நீதான் பக்கத்துல இருந்து பாதுகாக்கணும். நீ வாங்கம்மா.
அடுத்தபடி யார் வரணும் கேளுங்க. ஏழு பேர்ல ஒருத்தர் வந்து சொல்லி போயிடுங்க. ரெண்டாவது வரத்துங்க இன்னும் அஞ்சு பேர் வரணும். அஞ்சு பேர் பேர் சொல்லுங்க. காது கேட்கறாளா காது கேட்கறாளா?
அம்மா.
ஆரணி பெரியபாளையம் தான் அம்மா.
ஆரணியா பெரிய பாளையம் ஆத்துங்கர சீமை எம்மா எம்மா தள்ளாத கேள்வி தடி ஊட்டி வந்தாங்களாம்.
தாயே.
காளி அவதாரம் பொல்லாத அவதாரம். அங்காள பெருமாளுக்கு அக்கா தங்கச்சி ஏழு பேர். அந்த ஏழு பேர்ல இந்தூரு காளி அம்மா.
ஆடி வர தாயே காளி அம்மா. காளி வர அம்மா இல்லாத அம்மா சித்தரும்பு அம்மா நாடாதம்மா. ஆமா,
அம்மா இந்தூர் காளி இணையால துர்க்கி மண்ணு பிடாரி மைவந்து பத்திர காளி.
பத்ரகாளி
காளி எப்படியாப்பட்ட தெய்வம்னு அங்காள பெருமாள் தங்கச்சி.
தங்கச்சி.
ஒவ்வொரு ரூபத்தையும் ஒரு சக்தி.
ஆமா,
வந்தா வந்ததுல சாப்பிட்டு போய், இல்லை வரல விட்டு போ.
கோவிந்தா கோவிந்தா
அவ்வளோதான், என்ன பண்ண போறேன்? ஏன்னா ஆர்மி பெரிய பாளையத்தை வரல, அடுத்த முறை உன்னை கூப்பிட்டுருக்கேன்.
தாயே. ஆமா.
அடுத்த முறை அந்த அம்மா வந்தாங்கன்னா அந்த அம்மா என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் தெரியுமா?
ஆ
அடுத்த முறை ஆடவே முடியாது. நான் என்ன மாதிரி ஆளுன்னு உங்களுக்கு தெரியாது தெரியாது.
அம்மா நான் அல்ல அம்மா நான் இங்க ஆடி வரேன் தாயே காளியம்மா. ஓஹோ, ஓங்காரம் அம்மா போட்டேன் நீ கோவிந்தா போட்டல்லவோ இங்க குறைகள் எல்லாம் தீரும் அம்மா.
ஆமாப்பா,
யாரம்மா தாயே இந்த அன்பான பூமணி மேல?
மயான காளியம்மா.
அம்மா
மேல்மலையனூர் மயான காளியம்மா.
மசான காளி. ஏன்னா இந்த அம்மா காளி அவதாரம் எடுத்து மஜானத்துல
உனக்கு என்ன தெரியும் அந்த அம்மா பத்தி?
சொல்லவே முடியாது. தெரியும்.
சுடுகாடு காத்த அம்மா, சுட்டியால மித்த அம்மா, பச்சை பின்னெல்லாம் நைட்டு பன்னெண்டு மணிக்கு போனேன். உன்னையும் விட மாட்டேன், என்னையும் விட மாட்டேன், எல்லா பொண்ணு எரிவு பொண்ணு மொத்தம் துட்டு நான் நான் பத்தல்றான்னு சொல்லிட்டு போற தெய்வம்.
உடையவள். ஆமா.
அம்மா பூஜை சம்மதமா?
பூஜைலாம் சந்தோஷம் தானே தாயே. ரொம்ப நன்றி அம்மா. சாமி வாரா. ஐயா புரியாடா கரமலைக்கோ ராஜா கொண்டாடா. அம்மா மாறி போகுதம்மா எத்தனை எத்தனையோ. போய்தா போய்தா. நீ தோழிலேதான் போட்ட முத்து எத்தனையோ.
அம்மா பொழுது போகுதம்மா எத்தனை அம்மா நீ குழந்தை போட்ட போது குழந்தை நம்ம மக்கள் நம்ம எந்த ஒரு குறையில்லாம தீர்ந்து விட்டது. யார் அழகான பொண்ணு அழகு முத்து, அம்மா அழகு முத்து மாரியம்மா வந்திருக்காங்க.
சொல்லுங்கம்மா.
நடிகார் பெருமான பூஜைலாம் சந்தோஷம் தானே? எந்த ஒரு குறையிலையே, எந்த குறையிலையே.
ஏம்மா இதுக்கு முன்ன கூப்பிட்ட ரெண்டு பேர் வரல?
இரு இரு,
இருங்க, நீ கேட்க நான் கேட்பேன். ஏன் வரல இவங்க ரெண்டு பேரும்? ஏப்பா நாங்க சரியா பண்ணலையா? இல்லை ஊருக்கார் சரியா பண்ணலையா?
யாரு
விருப்பம் இல்லையா? சொல்லுங்க. ஆ என்னங்க
சந்தோஷம்?
அம்மா, அக்கா தங்கச்சி ஏழு பேர் நான் பூஜை போடுறேம்மா.
ஆமா
ஆறு கோடி மாயாசக்தி. நான் ஒரு கோடினா நான் பாடிடுவேன், ஆடிடலாம். நான் ஆறு கோடி மாயாசக்தி வந்துக்கிறேன்.
ஆமா
இப்போ எங்க அம்மா ஆரணி பெரிய பாளையத்தான் வரல, அது பிறகு ஒரு தெய்வம் வரல.
வந்து
இப்போ அழகு முத்து மாரியம்மா வந்திருக்காங்க. எங்க அம்மா வண்ணாத பெண்ணுமான வையகத்தின் தெய்வமான ஏகாதி பெண்ணுமான எல்லாருக்கும் தாயுமானா இந்த மாறி என்ன அவதாரம்னு உங்களுக்கு தெரியவே தெரியாதம்மா.
தாயே
வருமராஜன் வருமராஜன் சொல்லக்கூடிய பேர் அரசன். அந்த வருமராஜன் பெண்ணு தான் இந்த ரேணுகா.
ஆ
மாரின்னு சொல்லிட்ட அழகு முத்து மாறிது. இப்ப இந்த ஆலயத்துக்கு சொந்தக்காரியும் இந்த கும்பம் கலைக்கணும். உங்களுக்கு சம்மதமா?
எல்லாம் சாமி ஆடிட்டுருக்காங்க பாருங்கள். இப்போ வந்து வர்ணிச்சிட்ருக்காங்க. இப்போ யாரும் இது சூளம் ஏன் காமிக்கிறேன்னா அது ஆடுது பாருங்கள், ஷேக் ஆகுது. அதுக்காக தான் ஜூம் பண்ணி காமிச்சேன். நல்லா நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அது வந்து அப்படியே லைட்டாக வந்து ஷேக் ஆகுது திடீர்னு. ஆனால் அங்கே சாமியும் யாரும் ஆடலை. நான் அங்கேயும் காமிக்கிறேன் பாருங்கள். சாமி ஆடினா அந்த இது ஆடும். சாமியும் அங்கே யாரும் ஆடலை, எல்லாருமே நின்றுட்டு தான் இருக்காங்க, வர்ணிச்சுட்டு தான் இருந்தாங்க. அந்த டைமில் வந்துட்டு அந்த சூளம் வாங்க பாருங்கள், யாருமே வந்து இன்னும் ஆட ஆரம்பிக்கல. ஒருத்தவங்க நிற்கிறாங்க, அப்போ தான் அது ஆடுச்சு.
அம்மா நீ கோவிந்தா அம்மா போட்டல்லவோ
அப்படி எங்க அம்மாவுக்கு ஆடி திருவிழா காலையில ஒரு மூணு மணிக்கு கூழ் ஊற்றணும். இப்போ கும்பப்படையல் அவன் யாரும்
ரொம்ப கஷ்டப்பட்டு தான்
எல்லாரும் எல்லாரும் ட்ரை செய்யணும்.
ஏழு வண்டி ஏழு வண்டி கூழு மோரி கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
அவ்வளோதான். அவங்க ஆடி வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு பேருக்கு மட்டும் தான் கொடுப்பாங்க. அதில் ஹஸ்பண்டுக்கும் கொடுத்தாங்க. மீதிலாம் அவ்வளோதான். இவங்க வந்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா டபராவில் மிக்ஸ் பண்ணி எல்லாருக்கும் வந்து கொடுத்துருவாங்க. டபராலையுமே தனியாக நிறைய சாப்பாடு இருக்கும். ஸோ ஏரியா ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணணுன்றனால நிறைய வந்து வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே அங்கே கொடுத்துட்டு நாங்களும் வந்து வாங்கி அங்கேயே சுட சுட இருந்தது. அன்றைக்கி டை நைட்டு டின்னர் அதை தான் இருந்தது. ஸோ மூணு பேரும், நான், பையன், பொண்ணு மூணு பேரும் சாப்பிட்டு கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching.